ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டரும் ஒரு டேங்கரும் சேர்த்து சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் ஜாண்டியர் ஐம்பது முப்பத்தெட்டு டி இதோட டீடைல் தாங்க பார்க்க போறோம் இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டாரிங் ஆயில் பிரேக் வித் டூயல் கிளச் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது முப்பத்தி எட்டு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரொட்ட வேட்ரு அஞ்சு கொத்து ஒன்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷன்ல இருக்குதுங்க எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச் அப் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கீர் கிரவுண்டெல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க இன்ஜின் கீர் கிரவுண்டெல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கதாக சொல்லியிருக்காங்க டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட டிராக்டருங்க ரொம்பவே நல்ல கண்டிஷனில் டிராக்டரை மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க இந்த டிராக்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணீர் டேங்கருங்க ஆறாயிரம் லிட்டர் பிடிக்கக்கூடிய ஒரு தண்ணீர் டேங்கர் ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குங்க டேங்கர் எல்லாம் தெளிவாக ஜூமிங்ல காட்டியிருக்க பாத்துக்க புதுக்கோட்டை ஆர்டிஓன் ஆன வண்டிங்க ரொம்பவே இந்த டேங்கரும் சேர்த்து ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் தான் ஒரு டிராக்டர் இருக்குதுங்க இந்த ரெண்டுமே சேர்த்தி ஒட்டுமொத்தமா கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க அந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டர் வேலை பேசி எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்டவேட்டு கலப்பை ட்ரெய்லர் கேஜ்வீல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்